வணக்கம் நண்பர்களே. சத்துக்களும் சுவையும் மிகுந்த முளைகட்டிய பச்சை பயிறு வடை எப்படி செய்யறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல எல்லா பொருள்களையும் அளந்து போடுறதுக்கு 100 கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளரை எடுத்துக்கணும். அந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டு அந்த பச்சை பயிரில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவணும். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதே போல் இன்னும் 2-3 தடவை அந்த பச்சை பயிரிலிருந்து அழுக்கெல்லாம் சுத்தமாக வர அளவுக்கு கழுவிக்கணும். அதுக்கப்புறம் பச்சை பயிறு நல்லா ஊறுற அளவுக்கு தண்ணியை தாராளமாக ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 8 மணி நேரம் அப்படியே அந்த பச்சை பயிறு ஊறணும். அந்த மாதிரி 8 மணி நேரம் அந்த பச்சை பயிறு நல்லா ஊறினதுக்கப்புறம் அதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு வெறும் பச்சை பயிறு மட்டும் ஒரு காட்டன் துணியில் போட்டு அந்த காட்டன் துணியை ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிக்கணும். ஒரு நூலால் கூட கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டு அந்த பச்சை பயிறு மூட்டையை ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த மாதிரி மூடி வைக்கிறத ஒரு 8 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அல்லது 10 மணி நேரம் கூட விடலாம். அப்போ தான் அந்த பச்சை பயிறு நல்லா முளைச்சி வரும். ஒரு 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேரம் கழித்து அந்த பச்சைப்பயிறு மூட்டையை எடுத்து பிரித்து பார்த்தோம் அப்படின்னா அதில் பச்சைப்பயிரெல்லாம் நல்லா முளைச்சிருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே 25 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, 6 பூண்டு பற்கள் மீடியம் சைஸில், இதை மூணையும் எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை சும்மா ரெண்டு ரெண்டு துண்டுகளாக மட்டும் அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் 2 பச்சை மிளகா அல்லது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னொன்று சேர்த்திக்கலாம். அந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டு அது கூட 2 குச்சி அளவுக்கு கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டு அதையும் தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அந்த வடைக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு அல்லது தூளுப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வடை மாவு பிணையிற அளவுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் அந்த முளைக்கட்டி எடுத்து வச்சிருக்கிற பச்சை பயிரையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த மாதிரி அரைச்ச அந்த முளைக்கட்டின பச்சை பயிரையும் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கலவை, அது கூட போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம ஏற்கனவே பச்சை பயிறு அளந்தோம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 1/4 கை அளவுக்கு கொத்தமல்லி கீரையை நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் இறுக்கி பிழிஞ்சிட்டு அதையும் அந்த வடைக்கு தயாராக வச்சுருக்கிற அந்த வடை மாவுலேயே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிக்கணும்.
அப்படி நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வடை மாவில் உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒருவேளை உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தூளுப்பை கையில் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை அப்படியே வடை மாவில் நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் அந்த உப்பு கலந்துக்கும். அதே போல் காரம் இன்னும் கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சோம்னா ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை எவ்வளோ பொடி பொடியாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக அரிஞ்சு அந்த வடை மாவில் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அந்த வடை மாவு வடையாக தட்டி போடுற அளவுக்கு அதில் தண்ணி பதம் கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம். ஒரு வேளை தண்ணி பதம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை தெளித்து நல்லா கலந்து பிணைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அந்த வாணலியில் வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடலெண்ணெயை ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அதில் இந்த வடைக்கு தயாராக வச்சுருக்கிற மாவை எடுத்து சின்ன சின்ன வடைகளாக தட்டி எண்ணெயில் போட்டுக்கணும். அந்த எண்ணெய் முழுக்க வடைகளை தட்டி நாம் போட்டுறக்கூடாது. எண்ணெயில் வடைகள் தாராளமாக வேகிற அளவுக்கு இடம் விட்டுட்டு தான் வடைகளை போட்டுக்கணும். ஏன்னா அந்த வடைகள் எண்ணெயில் தாராளமாக வேகணும். அப்போ தான் வடையும் நல்லா வெந்து வரும், வடையில் சுவையும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயில் வடைகளெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் அல்லது 1.5 நிமிஷம் கழித்து அந்த வடைகளையெல்லாம் வடை எடுக்கிற கரண்டினால் திருப்பி விடணும். வடைகளையெல்லாம் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அரை நிமிஷம் மட்டும் கழித்து எல்லா வடைகளையும் அப்படியே கிளறி கிளறி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா வடைகளும் எல்லா பக்கமும் ஒரே கலரில் வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் அதிகமாக வெந்த கலர் தெரியும், ஒரு பக்கம் வடைகள் வேகாத மாதிரி கலரில் தெரியும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அந்த வடைகளெல்லாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு வெந்துருச்சு அப்படின்னா வடைகளை தீய விடாமல் எண்ணெயிலிருந்து அந்த வடைகளை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே வடைகளாக சுட்டு எடுத்து தட்டத்தில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் சூடாக பரிமாறலாம். இந்த வடைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த வடை சும்மாவே சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். இதே இந்த பச்சைப்பயிறு வடையை அந்த பச்சைப்பயிரை முளைக்கட்டி வைக்காமையும் சுடலாம். அதாவது அந்த பச்சைப்பயிரை ஒரு 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதே போல் செய்யலாம். ஆனால் அதில் இந்த அளவுக்கு சுவை வராது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பச்சைப்பயிரை முளை கட்டி அந்த பச்சைப்பயிரில் வடை சுடும்போது அந்த வடையில் சத்துக்களும் இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வடையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.